பாராட்டுக்கள் அனைத்தும் படைத்தவனுக்கே. உணவுகள் மென்மையானால் உடல்கள் வலிமையாகும். நம்ம சித்த மருத்துவ பயிற்சி பல்கலைக்கழகம் தொடங்கியிருக்கோம். அந்த பயிற்சி பல்கலைக்கழகத்தில் சேரும் மாணவர்கள் அனைவருக்கும் ஒரு அன்பு வரப்பிரசாதமாக இந்த பதிவை இங்கே வந்து பதிவிடுறேன். மாணவர்கள் அனைவருமே மருத்துவர்கள், மருத்துவ அனைவர்களுமே மாணவர்கள். எனக்கு ஒன்றுமே தெரியாது மருத்துவத்தை பற்றி, நீங்களும் மருத்துவராக தான் இருப்பீங்க. இந்த சித்த மருத்துவம் சேர்க்கைக்கு ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் வழங்கப்படும். அதில் உங்களுடைய பொதுவான விவரங்களை பூர்த்தி செஞ்சிட்டாக்கா இந்த யூனிவர்சிட்டியில் நீங்கள் வந்து ஒரு மாணவராக மாறிடுவீங்க. லைஃப் டைம், வாழ்நாள் முழுவதும் பயிற்சியாளராக மாறுவீங்க, மருத்துவராக மாறிடுவீங்க. இங்கே பயிற்சி எல்லாமே ப்ராக்டிக்கல் தான். தியரி கொடுக்குறதோ இல்லை செயல் பாடல்கள் கொடுக்குறதோ நிச்சயமாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் எந்த நோய்க்கு என்ன பரிசோதனை எடுக்கணும், ஆங்கில மருத்துவ டயக்னோஸ் சென்டர் என்னென்ன டயக்னோஸ் எடுக்கணும் அப்படின்ற விள விளக்கங்கள் உங்களுக்கு முழுமையாக கற்றுத்தரப்படும். எளிமையான காய்ச்சல்லேருந்து உயிரை கொல்லக்கூடிய புற்றுநோய் வரை அனைத்து மருந்துகளும் நம்ம ப்ராக்டிக்கலாக செய்யப்படும். அதை எப்படி மாணவர்கள் பயனாளர்கள் மருந்து யாருக்கு எவ்வளவு என்ன அளவு முறைகள்ன்ற அளவுக்கு எல்லாருக்குமே அதை நம்ம கற்று கைத்தேர்ந்தவர்களாக நம்ம மாற்றுவோம். அதுக்கான வேலைகள் இங்கே முழு முயற்சியாக பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பயிற்சி பல்கலைக்கழகத்தில் சேர விரும்புகிறவங்க உங்களுக்கு தெரிஞ்ச மருந்துகளையும் நம்ம நேரடி பயிற்சி மூலமாக மக்களுக்கு வெளிப்படையாக சொல்லலாம். என்ன மாதிரியான விஷயங்கள் இங்கே வரக்கூடாதுனாக்கா, நான் பெரிய வைத்தியர், நான் பெரிய டாக்டர், முப்பது வருஷம் ஐம்பது வருஷம் அனுபவம், அது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தன்னை தானே பெருமையாக பேசக்கூடிய நபர்கள் வேண்டாம். உங்களுக்கு தெரிஞ்ச சின்ன மருந்தாக இருந்தாலும் வெளிப்படையாக மற்றவங்க உ உதவணும் அப்படின்னு கற்றுக் கொடுக்குறவங்க மட்டும்தான் இங்கே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு என்னால் இயன்ற அளவுக்கு நான் மருந்துகளை மக்களுக்கும் மருத்துவர்களுக்கும் நான் கற்றுக் கொடுப்பேன். அதனால தான் இந்த பல்கலைக்கழகத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம்.